சம்பவம் பண்ணிட்டாரு போங்க நம்ம விஜிஎஸ். ஸோ சிறப்பாக செஞ்சு விட்டாரு. So welcome to Mani juice guys. வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே என்னெல்லாம் நடந்துச்சு, யாருக்கு சிறப்பான தரமான ரோஸ்ட்டுகள்லாம் இருந்துச்சு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ரூல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தான் ப்ரோ ஆச்சு, சாட்டர்டே ஷூட் முடிஞ்சுதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிய போதுங்க. சாட்டர்டே ஷூட்டை ஆல்மோஸ்ட் டன்னு. ஸோ என்ன நடக்குதுன்னா, நம்ம முத்துக்குமரன் முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முத்துக்குமரன் ஃபே முத்துக்குமரனை போட்டு வறுத்து எடுத்துட்டார் நம்ம விஜேஎஸ் அப்படின்னு நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சிறப்பாக வறுத்திருக்காரு மக்களே. எந்த விஷயத்தில் ப்ரோ முத்துக்குமரனுக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. இந்த ட்ரம் டாஸ்க் இருக்கு இல்லையா, ஸோ அந்த விஷயத்தில் நம்ம முத்துக்குமரனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு நம்ம விஜேஎஸ். ஸோ அங்கே வந்து இருந்த ஆடியன்ஸ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக ஆடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை வந்துட்டு நம்ம விஜேஎஸ் வந்து அங்கேயே கவுண்டர் அட்டாக் பண்ணியிருக்காரு. அங்கேயே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜேஎஸ் அவர்கள் முத்துக்குமரன் ஒருத்தர் தான் வந்து அந்த கேமை வந்துட்டு கரெக்டாக புரிஞ்சு தெரிஞ்சு ஆடுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம விஜேஎஸ் அவர்கள் முத்து ஆதரவாக அந்த ஆடியன்ஸ் கிட்ட ஆடியன்ஸ் கேள்வி கேட்கும்போது அங்கே சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒன் ஹவர் எபிசோட்லாம் அவனுங்க டூ ஹவர் எபிசோட் போடுறாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் இது சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த ட்ரம் டாஸ்க் இருக்கு இல்லையா, இந்த டாஸ்கில் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் ஒன்று பண்ணியிருப்பார். ஆக்சுவலி அது தப்பு தான். அந்த விஷயத்தை தான் வந்துட்டு ஆக்சுவலி ஒரு ஒன் ஹவர் அளவு பெரிய அளவு டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு இன்னைக்கு எபிசோடில். என்ன விஷயம்னா, அந்த ட்ரம் டாஸ்கில் வந்துட்டு பவித்ரா அவர்கள் வந்து நம்ம முத்துக்குமரன் அவர்கள் போர்டை எடு ஒரு ஒரு போர்டை எடுத்து கீழே போடுவாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் எடுத்து திருப்பி எடுத்து அதை ஒட்ட வச்சுப்பார். அந்த விஷயத்தை வந்துட்டு பேசியிருக்காங்க, முத்துக்குமரன் பண்ணது தப்புன்னு சொல்லி பயங்கரமாக ரோஸ்ட்ன்றது சிறப்பாக தரமாக இருந்திருக்கு. என்ன ப்ரோ முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப வரியாக இருக்கலாம். இது வந்துட்டு ஆக்சுவலி முத்துக்குமரனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்துட்டு அந்த ஓட் பேங்க்குன்றதை வந்துட்டு இன்னும் இப்போ ஒரு லீடில் இருக்காரா, இன்னும் வந்துட்டு அதிகமாக புஷ் பண்ணும். இந்த ரோ இந்த ரோஸ்ட்ன்றது அவர் கண்டிப்பாக நீடட் தான். எதுக்குன்னா இன்னும் ரெண்டு வீக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான week. So almost we are to the end. So அந்த எண்ட் ரெண்டு வீக் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம விஜேஎஸ் அவர்கள்கிட்டேருந்து ஒரு ரோஸ்ட் கிடைக்கிறது, கரெக்டாக ஆடுங்கன்னு சொல்கிறது வந்துட்டு கண்டிப்பாக அது வந்துட்டு தேவையான ஒன்று தான். அது வந்துட்டு முத்துக்குமரன் அவர்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு மக்களே. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த விஷயத்த ஒரு லாங்கான டிஸ்கஷனாக அவங்க வந்துட்டு பேசியிருக்காங்க. பவித்ரா அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள் இந்த ட்ரம் மேட்ரு வந்துட்டு ஆக்சுவலி இது போயிருக்கு. ஆக்சுவலி இது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிஜமாக இது கேட்டிருக்கணுங்க. ப்ரோ ரயான் விஷயம்லாம் கேட்டாங்களா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. நிறைய விஷயங்கள் இருக்குங்க, அதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பேசும் பொருளாக இருக்கும் இன்றைக்கி எபிசோடில். இன்றைக்கி எபிசோடில் கொஞ்சம் கண்டென்ட் நல்லாவே இருக்குது. ஸோ பயங்கரமான சம்பவங்கள்லாம் காத்திருக்கு மக்களே. முத்துக்குமரன் ரோஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரோஸ்ட் வந்துட்டு ஃபேர் தான். முத்துக்குமரன் அவர்களுக்கு இது வந்துட்டு அடுத்த வாரத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல பூஸ்ட்டாக இருக்கும். அவர் வந்து கரெக்டாக திருந்தி இந்த இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணார் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு மாற்றிக்கிட்டு கண்டிப்பாக ஆடுவாருன்னு நான் நம்புகிறேன். நீங்களுமே நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பவித்ரா விஷயத்தில் வந்துட்டு அந்த போர்டு எடுத்து அவர் ஒட்டி வச்சுக்கிட்டது வந்துட்டு கண்டிப்பாக அது தவறு தான். அதை வந்துட்டு இவ்வளோ பெருசாக பேசணுமா ப்ரோ, அந்த சின்ன விஷயத்தை எதுக்கு ப்ரோ இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் கேட்க எனக்கு புரியுது. கண்டிப்பாக முத்துக்குமரன்னா டாப்பில் இருக்கார் இல்லையா, ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா. ஸோ அதனால தான் இந்த விஷயம் பயங்கரமான ஒரு ரோஸ் நடந்திருக்கு நம்ம முத்துக்குமரன் அவர்களுக்கு இந்த விஷயத்தில். அந்த ட்ரம் டாஸ்கில் அந்த டாஸ்க்கே கேன்சல் பண்ணிட்டாங்களே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அந்த டாஸ்க் கேன்சல் பண்ணால் என்னங்க, டாஸ்க் நடந்தது இல்லையா, ஸோ அதனால நடந்த விஷயத்தில் அவர் தப்பு பண்ணிட்டார் இல்லையா, அந்த விஷயத்தை அவங்க ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. முத்துக்குமரனும் தப்பு பண்ணுறாரு அப்படின்றத அவங்க ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க. Which is fair தான், கரெக்ட் தான், அவங்க வந்துட்டு பண்ணுறதை பண்ணட்டும். ஸோ இதுதான் மக்களே, இது வந்து ஒரு செக்மெண்ட், பெரிய செக்மெண்ட்டாக நடந்திருக்கு இன்றைக்கி எபிசோடில் அது வரும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முத்துக்குமரனுக்கு வந்துட்டு இந்த ரோஸ்ட் வந்தது வந்துட்டு ஃபேர்னு நினைக்கிறீங்களா, இல்லை அன்ஃபேர் ப்ரோ, இது வந்துட்டு முத்துக்குமரனுக்குனா மட்டும் இது பண்ணுறாங்க ப்ரோ, நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க ப்ரோ, அதெல்லாம் கேட்கல, முத்துக்குமரனுக்கு மட்டும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நான் வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கு மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.